வீட்ல இருக்கவங்க டெய்லி இட்லி தோசையா போர் அடிக்குதுன்னு சொல்லும்போது விதவிதமா சட்னி செஞ்சு கொடுத்தா நல்லா ருசிச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு காரசாரமான சட்னி செய்யலாமா வாங்க. இதுக்கு மிக்சி ஜார்ல பத்து பல் பூண்டு குட்டியா, புளி அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். நீங்க உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தா இந்த சட்னிக்கு இன்னும் டேஸ்டா இருக்கும். இருந்தா ஒரு பத்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒண்ணு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா குக் பண்ணுங்க. இப்ப மிக்சி ஜார்ல ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்து நைஸா அரைச்சிட்டு அதையும் பேன்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போற அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா கொதி வந்ததும் தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாத்திருங்க. இவ்வளவுதாங்க காரசாரமான சட்னி தயார். நல்ல ஒரு இட்லி தோசைக்கு சுட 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 தொட்டு சாப்பிட்டா அப்பா வேற லெவல்ல இருக்குங்க டேஸ்ட். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.